ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, செய்வினை செயப்பாட்டு வினை எனக்கு புரியல, வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்வினை செயப்பாட்டு வினை தான் பார்க்குறோம். நான் வந்து ஒருமைப்பன்மை பிழை போட்டிருக்கேன், அடுத்தது தன்வினை பிறவினை கேட்டிங்க அதுவும் போட்டிருக்கேன், ஓர் ஒது போட்டிருக்கேன், அது அஃது வந்து போட்டிருக்கேன், மரபு பிழை போட்டிருக்கேன். பார்க்கலையா அப்படின்னா என்னோடய பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செய்வினை செயப்பாட்டு வினை கேட்டிங்க. அடுத்தது மோனை எதுக்கும் ஈஸியாக ஷார்ட்கட் வந்து போட்டுருக்கேன், அதுவுமே பார்த்துக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்த்துருக்கேன். சரியா, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இதுனா மோனைனா இதுதான், எதுகைனா இதுதான் அப்படின்னு சொல்லி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ செய்வினை செயப்பாட்டு வினை ஈஸியாக, செய்வினைனா என்ன செயப்பாட்டு வினைனா என்ன அப்படின்னு சொல்லி ஈஸியாக பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் நம்ம செய்வினைனா என்ன செயப்பாட்டு வினைனா என்னன்னு பார்க்கலாம். இதுவும் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th world புக்கில் மொழித்திறன் பயிற்சி அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருப்பாங்க. அங்கே நமக்கு தெளிவாகவே கொடுத்துருப்பாங்க. நியூ புக்கில் அவ்வளோ தெளிவாக வந்து இருக்காது. ஆனால் நம்ம பழைய புக்கில் நம்ம சூப்பராகவே மொழித்திறன் பயிற்சியில் இயல் 1ல் வந்து சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதை படிச்சுக்கோங்க, படிக்காதவங்க பாருங்கள். சரி, நான் சொல்கிறேன். செய்வினை அப்படின்னா குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார் இத்தொடரில். ஓகேவா? ஓகே, ஒன்றுமே இல்லைப்பா. நீங்கள் இதெல்லாம் படிக்கவே தேவையில்ல. செய்வினைனா செயப்பாட்டு வினைனா என்னென்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. செய்வினைன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐ வந்து என்ன வந்திருக்கும், இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வந்து வெளிப்படையாக வந்து வந்திருக்கும். ஐ வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா அது செய்வினைப்பா. அதுவே செயப்பாட்டு வினை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதில் முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படுபட்டது பெருப்பெற்றதுன்றது செயப்பாட்டு வினை வந்து முடிஞ்சிருக்கும். இன்னொன்று வந்து செயப்பாட்டு வினை என்ன வரும் அப்படின்னா ஆள் வந்து வரும். சரியா, ஆள் வந்து வரும். ரெண்டே ரூல்ஸ் தான், ரெண்டே ரூல்ஸ் தான்ப்பா. இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. செய்வினை செயப்பாட்டு வினை, செய்வினை செயப்பாட்டு வினை. செய்வினைனா என்ன அப்படின்னா, ஐ வந்து வெளிப்படையாக வரும். இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வந்து என்ன வரும், வெளிப்படையாக வந்து வந்துச்சு அப்படின்னா அது வந்து செய்வினை. செயப்பாட்டு வினை அப்படின்னா படுபட்டது பெரு பெற்றது. சரியா, பெரு பெற்றது வரும். ஓகேவா, பெரு பெற்றது நம்ம அந்த லைனில் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது செயப்பாட்டு வினை. இன்னொன்று கூட தெரிஞ்சு வச்சுக்கணும், ஆளில் வந்து வரும். மூன்றாம் வேற்றுமை உருபு ஆளில் வந்து வந்துச்சு அப்படின்னா அது சரி. வேற்றுமை உருபுகள்னாலே உங்களுக்கு என்னன்னு தெரியும், ஐ ஆள் கு இன் அது கண் சொல்லி வரும். இன் அது கண் தான் வேற்றுமை உருபுகள். சரியா, இன் அது கண் வரும். நமக்கு ஃபர்ஸ்ட் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் உருபு வந்து இருக்காது அப்படின்னு தெரியும். இது 2 3 4 5 6 7 எட்டாவது வேற்றுமை. சரியா, இதெல்லாம் நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சு வச்சுக்கிறது. இப்போ செய்வினைனா என்ன, ஈஸியாக இது தெரிஞ்சால் 2 மார்க் வந்து வாங்கிடலாம். செய்வினை கேட்டாலும் செயப்பாட்டு வினை கேட்டாலும். செய்வினைனா ஐ வெளிப்படையாக வந்திருக்கும், செயப்பாட்டு வினைனா படுபட்டது பெரு பெற்றதுல வந்து முடிஞ்சிருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளில் வந்து வரும். இன்னும் மூன்றாம் வேற்றுமை உருபு ஆளில் வந்து வந்திருக்கும். இந்த ரெண்டு இருந்துச்சுன்னா அது செய்வினை செயப்பாட்டு வினைன்னு சொல்லி ஈஸியாக வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரியா, இப்போ இதில் புக்கில் எக்ஸாம்பிள் பாருங்க. நீங்கள் இதில் இந்த எழுவாய், பெயர்ச்சொல், செயப்படு பொருள் இது எல்லாமே பார்க்காதீங்க. சப்ஜெக்ட், வெர்ப், ஆப்ஜெக்ட் எதுவுமே பார்க்காதீங்க. ஒன்றே ஒன்று மட்டும் பாருங்கள், இதை மட்டும் பாருங்கள். குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார்னு கொடுத்துக்கிறாங்க. ஓகேவா, குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார்னு கொடுத்துருக்காங்களா? இதை மட்டும் பாருங்க, இந்த வரியை மட்டும் பாருங்க, நம்மளுக்கு இதுதான். ஓகேவா, குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டை ஐ வந்து வெளிப்படையாக வந்திருக்கா? அப்போ மாநாட்டை அப்படின்னா ஐ வந்து வெளிப்படையாக வந்திருக்கு, தொடங்கி வைத்தார். அப்போ இது செய்வினை அப்படின்னு சொல்லி ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். செய்வினைனாலே ஐ வெளிப்படையாக வந்திருக்கும். ஐ வந்துச்சுன்னா அது செய்வினை. இதை மட்டும் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஐ வந்துச்சுன்னா அது செய்வினை. சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க. செயபாட்டு வினை பாருங்க. செயபாட்டு வினை பாருங்க. செயபாட்டு வினைன்னு என்ன சொன்னேன்? படுபட்டதில் முடியும், பெருப்பெற்றதில் முடியும், ஆளில் வந்து முடியும். சரியா? ஆளில் வந்திருக்கும், இல்லைன்னா படுபட்டது பெருப்பெற்றதில் முடிஞ்சிச்சுன்னா அது செயபாட்டு வினை. நீங்கள் வேற எதுவுமே பார்க்காதீங்க, இதை மட்டும் பாருங்க. உலகத்தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது. சரியா? என்ன வரும்? உலகத்தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது அப்படின்றாங்க. சரி, இதில் என்னப்பா முடிஞ்சிருக்கு? நான் என்ன சொன்னேன்? ஒன்று பெரு பெற்றதுல முடியும், அடுத்தது இல்லைன்னா ஆள் வந்து வந்திருக்குன்னு சொன்னேன். இதில் ரெண்டுமே வந்திருக்கு. உலக தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் ஆள் வந்திருக்கா? ஆள் வந்திருக்கா? அப்போ மூன்றாம் வேற்றுமை உருபும் வந்திருக்கு செயபாட்டு வினையில. அடுத்தது பெற்றதுல வந்து முடிஞ்சிருக்கு. அப்போ உலக தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்க பெற்றது. படுபட்டதுல முடியும், பெருப்பெற்றதுல முடியும், ஆள் வந்து வந்துருச்சுன்னா அது என்ன சொன்ன? செயபாட்டு வினை. சரியா? செயபாட்டு வினை. செய்வினைனா ஐல வரும், செயபாட்டு வினைனா படுபட்டது பெருபெற்றது ஆளில் வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னா செயபாட்டு வினை. தெரியாதவங்க இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக படிக்கிறவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம ஒரு மார்க் வந்து கேர்லெஸ்ஸாக வந்து மிஸ் பண்ணிட்டு வந்துடும். தெரிஞ்சவங்களாம் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெரியாதவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு வந்து புரியும் பாருங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தா உங்களுக்கு வந்து புரியும். செயபாட்டு வினை தொடர கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? செயபாட்டு வினைனா உங்களுக்கு என்ன தெரியணும்? ஃபர்ஸ்ட் செயபாட்டு வினைன்னு சொல்லிட்டாங்க. நான் ரூல்ஸ் என்ன சொன்னேன்? ஒன்று ஆள் வரணும், இல்லைன்னா அப்படின்னா பெரு பெற்றதுன்னு சொல்லி முடியணும். பெரு படுபட்டது இல்லைன்னா பெரு பெற்றது அப்படின்னு சொல்லி முடியணும்னு சொல்லி சொன்னேன். சரியா? இப்போ செயபாட்டு வினை படிச்சு பார்க்கலாமா? குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். வருமா? வராது. ஐ வந்து வந்திருக்கு. ஓகே, கன்ஃபியூஸ் ஆகலாம். படிச்சு பாருங்க, கீழே என்ன கொடுத்துருப்பாங்க. உடனே குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டை ஐ வந்துருச்சு அப்படின்னா இது வந்து என்னது? செய்வினை. ஓகேவா? ஐ வந்துச்சு அப்படின்னா அது செய்வினை. கன்ஃபியூஸ் ஆகி போட்டுறக்கூடாது. ஐனா செய்வினை, செயபாட்டு வினைனா ஆளில் வந்து முடியும். பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள். இது என்னப்பா? பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள் அப்படின்னா இது பிறவினை. தன்வினை பிறவினை வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்தது இது என்ன வினை? இது வந்து என்ன வினை? இது செய்வினை. சரியா? குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டை நடத்தினான்றது செய்வினை. பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள் அப்படின்னா மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறா, பிறவினைன்னு சொல்லி சொன்னேன். உலகத்தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது. ஓகேவா? உலகத்தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பெற்றது. இது என்ன வரும் பாருங்க, படு பட்டத்தில் வந்து முடிஞ்சிருக்கு, ஆளும் வந்து வந்திருக்கு. புக்கில் இருக்கிறத அப்படியே எக்ஸாம்பிள் இங்கே கேட்டிருக்காங்க. சரியா? அப்போ நம்ம செயபாட்டு வினை என்ன வரும்னா உலகத்தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பெற்றதுன்னு சொல்லி வரும். செயபாட்டு வினை ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சா? ஓகே. அடுத்த கேள்வி, துணி கலையரசியால் தைக்கப்பட்டது, இதற்குரிய செய்வினை தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தைக்கப்பட்டன்றது செயபாட்டு வினை. சரியா? துணி கலையரசியால் தைக்கப்பட்டது செயபாட்டு வினை. அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா செய்வினையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. சரியா?
செயப்பாட்டு வினை கொடுத்துட்டு செய்வினையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. பாருங்க, கலையரசி துணி தைத்தாள், இது தன்வினை வரும். கலையரசி தைத்தாள் துணி, இது வந்து வராது. கலையரசி என்ன தைத்தாள், இதுவும் வராது. சரியா? கலையரசி துணியை தைத்தாள், செய்வினைன்னு என்னப்பா வரும்? ரூல்ஸ் உங்களுக்கு தெரியும். ஐ வந்துச்சா அப்படின்னா அது செய்வினை. அப்போ கலையரசி துணியை தைச்சா அப்படின்றது தான் என் வரும். சரியா? செய்வினைனா ஐ வரும். செயப்பாட்டு வினைனா படுபட்டது, பெரு பெற்றது, ஆள் வந்து வந்துருச்சுன்னா அது செயப்பாட்டு வினைன்னு சொல்லி சொன்னேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஈஸியாக கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூப்பா. Thanks for வாட்சிங்.